அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளுமே நமக்கு தை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. இன்று இரவு 8:10 தொடங்கக்கூடிய இந்த அமாவாசை திதியானது நாளை இரவு 7:21 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி இருக்கிறது பார்த்திங்கன்னா போதாயன அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். நாளைக்கு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா தை அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது மூன்று முக்கிய அமாவாசைகளில் ஒன்றாக கருதப்படுது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம வழிபாடு செய்யலை அப்படின்னாலும் கூட இந்த தை அமாவாசை நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் நமக்கு அதிகப்படியான பலனை கொடுக்கும். ஒரு சிலர் வாழ்க்கையில் கஷ்டத்தை தவிர வேறு எதையுமே அனுபவிக்கலை அப்படின்னு வந்து சொல்லுவீங்க இல்லையா? அவங்க எல்லாருமே இந்த அமாவாசை நாளில் கைப்பிடி அளவுக்கு சாதத்தில் எள் கலந்து காகத்திற்கு வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீரும். உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா முன்னோர் சாபம், பித்ரு சாபம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம எத்தனை பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, எத்தனை கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சோம்னாலும் சரி, நமக்கு வந்து பலன்கள் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப ஆடம்பரமாக வழிபாடு செய்யலினாலும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இது போல் அமாவாசை நாளில் அவங்கள நீங்கள் மனசில் நினச்சிட்டு நான் சொன்ன மாதிரி கைப்பிடி அளவுக்கு சாதத்தை காகத்திற்கு வச்சுட்டு சாப்பிட்டிங்கனாவே அவங்களுடைய பரிபூர்ண ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாவங்கள், கஷ்டங்கள், பித்ரு சாபம், பித்ரு கோபம் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக தான் இருக்க போகுது. வாழ்க்கையில் எனக்கு விடிவு காலமே பிறக்காதா, எப்போ பார்த்தாலும் இதே போல தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா, சாகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் நினச்சி வருத்தப்படுறீங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே இந்த பரிகாரமானது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது எந்த நாளில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அமாவாசை நாளில் செய்கிறது சிறப்பு. அதாவது இன்று பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை இரவு 7:10 தொடங்கிடுதுன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்று இரவு 7:10 இருந்தும் செய்ய தொடங்கலாம். ஒருவேளை இன்றைக்கி வந்து நீங்கள் செய்ய முடியல, மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது நாளை இரவும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். மொத்தத்தில் இரவு நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாளுமே செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நாளும் செய்யணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க.
இது செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இப்போது இந்த நாளில் நான் எங்கள் வீட்லேயே இல்லை, நான் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், அம்மாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறேன், வெளியில் வேலை விஷயமா தங்கியிருக்கேன், அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி பொருள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், எந்த மெட்டீரியலாகவும் இருக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. தண்ணீர் வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணீர் தான் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. டேப் வாட்டர் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதாவது பைப்பில் வரக்கூடிய சாதாரண தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். நிரம்ப வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு இரும்பு பொருள் வந்து தேவைப்படுது. அது சேஃப்டி பின்னாக இருக்கலாம், சாவியாக இருக்கலாம், ஹேர் பின்னாக இருக்கலாம், சின்ன குண்டூசியாக இருக்கலாம், ஆணியாக இருக்கலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒரு இரும்பு பொருள். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஏதாவது ஒரு ஸ்க்ரூலாம் பார்த்தீங்கன்னா கழட்டி அங்கேயும் இங்கேயும் செல்ஃபில் ஷோகேஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்க்ரூ இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். என்னது சாவியெல்லாம் பயன்படுத்த சொல்கிறீங்களே, அப்போ இந்த சாவியை வந்து நீங்கள் ஏதாவது தூக்கி போட சொல்லிடுவீங்களா, எங்களுக்கு இது வேணுமே அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே வந்து தோணும். இதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளை நம்ம திரும்பியும் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எதையுமே வந்து தூக்கி போட போகிறது கிடையாது. அதனால் எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தயங்காமல் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு தேவைப்படாது, நாளைக்கு வரைக்கும் தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி பொருளாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இரும்பு பொருள் அப்படிங்கிறது சனீஸ்வரருக்கு உரிய ஒரு பொருளாக கருதப்படுது. இந்த அமாவாசை, பித்ரு வழிபாடு, பித்ரு சாபம் இதெல்லாத்துக்குமே அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான் சொல்லணும். சனீஸ்வரர் மனம் குளிரும்படி நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய முன்னோர்கள் சாபம் எல்லாமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக தான் நம்ம இந்த இரும்பு பொருளை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தேன் வந்து தேவைப்படுது. இந்த தேன் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் தேன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சர்க்கரை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் தேன் வாங்குவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா இன்று மற்றும் நாளை மறக்காமல் அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எல்லாம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி செய்கிற மாதிரி இருந்தால் நான் முன்னையே டைமிங் சொல்லிட்டேன். இரவு 7 மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. ஏன்னா 7:10ங்கும் போது தான் அமாவாசை திதியானது தொடங்குது. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த இரும்பு பொருள் சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் முன்னாடி அந்த டம்ளர் தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ தேன் எடுத்துக்கிட்டாலும் சரி, சர்க்கரை எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போது வலது கையால் எடுத்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இரும்பு பொருள் மேலே தடவுங்க. முன்புறம் பின்புறம் எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் தடவுங்க. இப்படி தடவும் போது சனீஸ்வரரையும் உங்களுடைய முன்னோர்களையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டே இதை வந்துட்டு நீங்கள் தடவி கொடுங்க. அதன் பிறகு இது எடுத்து அந்த முன்னாடி தண்ணீர் வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அதன் பிறகு இந்த டம்ளர் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு மூடியும் போட்டு மூடி வைக்கக்கூடாது. இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து வச்சுருங்க. இல்லைன்னா வாசலில் கூட அந்த கோலம் போடக்கூடிய பகுதியில் எங்கேயாவது ஒரு ஓரமாக கூட நீங்கள் வந்துட்டு வச்சிடலாம். மொத்தத்தில் அந்த வானம் வந்து நல்லா இந்த தண்ணீரில் வந்து தெரியணும். அதாவது இந்த அமாவாசை இருட்டு அப்படிங்கிறத அந்த தண்ணீரில் வந்து விழணும். அது மாதிரி நீங்கள் வெட்ட வெளியாக வைக்கிறது சிறப்பு. இல்லைன்னா நிலைவாசலில் வைங்க, இல்லைன்னா சாதாரணமாக கோலம் போடக்கூடிய இந்த வாசலில் கூட நீங்கள் வைங்க. மொத்தத்தில் வீட்டுக்குள்ளே இதை வைக்கக்கூடாது. எங்களுக்கு வேறு வழியே இல்லை, வீட்டுக்குள்ளே தான் வச்சாகணும் அப்படிங்கிறவங்க மட்டும் ஜன்னலை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜன்னல் ஓரமாக இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுருங்க. சிந்தாத மாதிரி பார்த்து சேஃபாக வந்து வைங்க. இன்றைக்கி வைக்கிறவங்க இன்று இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி வைக்காமல் இருக்கிறவங்க நாளைக்கு வந்துட்டு வைங்க, அது நாளை இரவு முழுவதும் இருக்கட்டும். இப்படி ஒரு நாள் முழுவதும் அது அமாவாசை இரவு படும்படி வந்து இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மறுநாள் காலை எழுந்த உடனேயுமே குளிச்சுட்டு இந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடி கொடி அடியில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. எக்காரணத்து கொண்டும் சிங்க் வாஷ் பேஷனில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விடக்கூடாது. மற்ற தண்ணீரை கூட நான் இது மாதிரி வந்து ஊற்ற சொல்லுவேன். ஆனால் சனி பிரீத்தி செஞ்ச இந்த தண்ணீரை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிக்கோ இல்லை வேறு எங்கேயாவது மரம் செடி கொடி இருந்துச்சு அப்படின்னாவோ அங்கேயோ வந்து தான் நீங்கள் ஊற்றணும். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இரும்பு பொருளை நீங்கள் தாராளமாக கழுவிட்டு எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அமாவாசையிலையும் இந்த பரிகாரத்தை நம்ம சேனலில் தான் வந்துட்டு நான் ரெகுலராக வந்து சொல்லிகிட்ருக்கேன். இது செய்வதன் மூலமாக நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையை வந்து மாறி இருக்கிறத என் கூட கமெண்ட்லேயும் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த தாந்திரிக பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.